ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டாபுரத்தில் மாபெரும் ஜல்லிக்கட்டுக்காக வேலைப்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு 2 நாட்கள் தான் இருக்கு. இந்த 2 நாட்கள்ல வேலையை முடிச்சிருவாங்க. இன்னைக்கே வேலையை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, உங்க பார்வைக்காக வாடியோட அமைப்பெல்லாம் காட்டுறேன் வாங்க. ஜல்லிக்கட்டு வர மக்கள் எல்லாம் உட்காந்து பார்வையாளர்களுக்கு கேலரி அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே 2 சைடுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க.
மல்லிக்கட்டு.
கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு, இது ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா வந்து மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு. தில்லு இருந்தா வந்து மல்லுக்கட்டு.
கொம்பு வச்ச சிங்கடா இது, கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது, கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. முரட்டு காலங்கள பாரு, அலங்கா நல்லூர் தேரு, ஏறு தள்ளுபுறது ஊரு, தடுக்க நினைக்க நீ யாரு? தடுக்க நினைக்க நீ யாரு? யாரு?